உனக்கானதை பெறப்போகும் நல்ல நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். அனுதினமும் என்னை வணங்கிவிட்ட பிறகு பாரங்கள் மட்டும்தான் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றது. என் சுமைகளை தாங்கிக் கொள்ள முடியவில்லையோ என்று உன் மனதால் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எத்தனை தூரம்தான் உன்னை நெருங்கி வந்தாலும் தாயே, கண்ணீரு மட்டும்தானே வந்து கொண்டிருக்கின்றது, கவலைகள் மட்டும்தானே மிஞ்சி கொண்டிருக்கின்றது என்று இந்த பிள்ளைகள் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் உனக்கான வெற்றியை தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகு நீ எதற்காக தங்கமே மனம் வருத்தப்படுகிறாய்? உன் மனம் ஏங்கிய உறவிடமிருந்து, என் பெயர் கொண்ட ஒருவரிடமிருந்து நீ தேடிக்கொண்டிருக்கும் விஷயத்தில் நான் உனக்கான வெற்றி செய்தியை தருவதற்குத்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றேன். எங்கெங்கேயோ சுற்றி கொண்டிருக்கின்றாய், மனம் போன போக்கில் சென்று கொண்டிருக்கின்றாய். ஒரு கட்டத்திற்கு மேல் என் வாழ்க்கையை வாழவே முடியாது, இனி நான் என்னதான் அம்மையானவள் செய்வது என்று தெரியாமல் மனம் தவித்து கொண்டிருக்கின்றாய். உன் மனப்பதற்றத்திற்கும் தீர்வுக்குத்தான் வழி என்ன என்று தெரியாமல் நீ தீராத குழப்பத்தோடு இருந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். நடப்பதும் நடக்கப் போவதும் நான் அறிந்து கொண்டதுதான். இதோ உனக்கான வெற்றி விழாவோடு உன் வாழ்க்கையை அடுத்த கட்ட நகர்வுக்கு அழைத்துச் செல்வதற்குத்தான் இந்த தாய் அதிசக்தி வாய்ந்த நாளிலே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வருவது எதுவாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான தருணம் உன்னிடத்தில் இருக்க போகும்போது நீ எதை கண்டு அச்சப்பட்டு கொண்டும், நீ எதை கண்டு வாழ்க்கையில் எதை எதையோ நினைத்து கொண்டும் இருக்கின்றாய். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி பயமும் கொள்ள வேண்டாம். எத்தனை நாட்களுக்குத்தான் நீ ஓட்டத்தோடும் சாட்டத்தோடும் இருந்து கொண்டு இருப்பாய். சில சமயத்தில் இதுதான் என்னதான் செய்வது என்று உன் வாழ்க்கையின் எல்லைக்கே சென்று விடுகிறாய். நடப்பது எதுவானாலும் சரி, இந்த தாயின் மேல் பாரத்தை போட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு. உன் மனதிற்குள் இருக்கின்ற வழிகளை யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லையே. நான் தான் ஓடிக்கொண்டிருக்கின்றேன், நான் தான் எனக்கான வேலையை செய்து கொண்டிருக்கின்றேன், ஆனால் ஒன்றுமே நடந்த பாடு இல்லையே என்று தானே உன் மனம் தவித்து கொண்டிருக்கின்றது. உன் மனம் தவித்த தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணமாக இந்த வாராகி உனக்கு நான் வெற்றி செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன். வருவது வரட்டும், வீழ்த்துவது யாராக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையை மாற்றுவது இந்த வாராகியாக இருக்க போகும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. எடுத்து வைக்கின்ற அடிகளில் சறுக்கல் மட்டும்தான் வந்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணிக்கொள்ளாதே. இந்த சறுக்கலையும் கஷ்டத்தையும் தாண்டி என் பிள்ளைகள் ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை எட்டியிருக்கும் போது வரப்போகிறவர்கள் உன் மீது விமர்சனத்தை வைத்து கொண்டு இருக்கின்றார்களோ என்று நீ எண்ணிக்கொண்டு இருக்காதே. அந்த விமர்சனத்தை தாண்டி நீ வெற்றி பெறுகின்ற தருவாயில் அல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகும் இதற்காக தங்கமே உன் மனம் யோசித்து யோசித்து என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, என் பிள்ளைக்கான தெளிவான முடிவை தருவதற்குத்தான் இந்த வாராகி தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இனி என்னை தேடி நீ வெகு தூரமெல்லாம் வர வேண்டிய அவசியமே கிடையாது. எத்தனை இன்னல்கள் வந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உன்னை கைப்பிடிப்பேன் என்று சொன்னது கைப்பிடித்ததுதான். அதிலிருந்து விட்டுவிட விலகியதே கிடையாது. எப்பொழுது உனக்கான பயணம் உன்னிடத்தில் வந்து சேருமோ அன்று முதலே நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் அர்த்தத்தை கொடுக்கத்தான் போகிறேன். வருகின்ற சூழலில் நீ எப்படியாவது உன் வாழ்க்கையை மாற்றியமைப்பதற்கான நிலையை உருவாக்கிக்கொள். ஏனென்றால் உன் பயணத்தை நான் தொடங்கும் போது உனக்கான விஷயம் உன்னிடத்தில் இருக்காது என்று நான் விளையாட்டாக சொன்ன விஷயத்தை இப்பொழுது நான் நடத்தி காட்டுவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். யாரும் இல்லை யாரும் இல்லை என்று புலம்பினாயோ, இதோ உனக்காக இந்த வாராகி தாய் நானே இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதிர்பார்த்த அந்த நபரிடமிருந்து, இந்த வாராகி அழைக்கும் அந்த நபரிடமிருந்து உனக்கான வெற்றி செய்தியை நீ பெறத்தான் போகிறாய். வருவது வரட்டும், மீதியை என் தாயானவள் பார்த்து கொள்வாள் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. என் பிள்ளையே, உனக்கு வருகின்ற சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உனதாக இருக்க போகும்போது அந்த வெற்றியை கண்டு நீ அழுது கொண்டே இருக்காதே. உன் தொடர் பயணத்தில் தடைகளும் தடங்கல்களும் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதை முறையிட்டு முறையிட்டு உனக்கான சந்தோஷத்தின் தருணத்தை பெற்றுக்கொள்வது என்பது மிக முக்கியமானதாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? காலங்கள் செல்ல செல்ல கவலைகள் அங்கு கரையத்தான் போகிறது.
இதோ உன் கவலைகளை மறந்து நீ வெற்றியைக்கும் அந்த விஷயத்தில் எட்டா கனியாக இருந்த வெற்றியே இப்பொழுது உன் கையிலே தரம் பற்றி இருக்கிறது என்றால் அதுவும் மிக பெரும் மாற்றம்தானே. இந்த உலகில் மாற்றம் என்பது ஒன்று மட்டும்தான் மாற்றாமல் இருந்து கொண்டு இருக்கின்றது. என் தங்கமே, இங்கு என்ன செய்தாலும் என்ன நடந்தாலும் சரி, இந்த வாராகி மீது கொண்ட தன்னம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் அமைதி காத்து கொள்கிறாளோ இந்த தாய் என்று மட்டும் நினைத்து விடாதே. உனக்கான பயணத்தில் உனக்கு வெற்றி செய்தியை தருவதற்கு இந்த தாயை உறுதியேற்று உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்வதற்கு யாரும் இல்லையோ என்று நினைக்க வேண்டாம். இதோ உனக்காக என் பெயர் கொண்ட ஒருவர், என் இரக்கமுள்ள கொண்ட ஒருவர், என் குழந்தை மனம் படைத்த ஒருவர், என் கருணையுள்ளம் படைத்த ஒருவர் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையின் பயணத்தில் எங்கு செதுக்கி கொண்டிருக்கின்றார். அந்த சின்ன சின்ன செதுக்கல்கள் தான் உள் வாழ்க்கை நடந்த அவமானங்களும் துரோகங்களும். அதை மட்டுமே நினைத்து கொண்டு வாழ்க்கை அழகாக மாறுமோ மாறாதோ என்ற சந்தேகத்தெல்லாம் வளர்த்து கொள்ளாதே. சர்வ நிச்சயமாக சொல்கிறேன், உனக்கு தொடர் வெற்றியை தருவதற்குத்தான் இந்த வாராகி நான் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். மற்றவரின் நலனுக்காக என் பிள்ளைகள் ஏங்கி கேட்டுக்கொண்டு இருக்கும்போது உன் எல்லா விஷயத்திற்கும் நான் கை கொடுக்க வார மாட்டேனா? என் தங்கமே, எதை நினைத்து நீ என்னிடத்தில் வந்தாயோ அதை தருவதற்கான நேரமும் காலமும் கைகூடி வந்துவிட்டது. வருவது எல்லாம் இனி நல்லதாகவும் நம்பிக்கை தரும் தருணமாகவும் தான் வந்து சேரப்போகிறது. வெற்றிக்காகத்தானே என் பிள்ளைகள் என்னை தேடி வந்து இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது அதை தராமல் நான் விட்டு விடுவேனா? மற்றவர்களை பற்றி சதா நேரமும் யோசித்து யோசித்து அவர்களுக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று கேட்கும் என் பிள்ளையே, உன் நலனை கருத்தில் கொள்வதற்கு யாருமே இல்லையே என்று சிந்திக்க வேண்டாம். இதோ உன் நலனை கருத்தில் கொள்வதற்கு உன் தாய் வராகி நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்தவே வேண்டாம். நடத்துவதும் நடத்தி வைப்பதும் இந்த வாராகியாக இருந்து கொண்டு இருக்கும்போது எல்லாம் தருபவளே இந்த வாராகி என்று நினைத்து கொண்டு என்னை வணங்கிவிட்டு போ. நீ கேட்ட வரத்தோடு நீ உன் வீட்டிற்கு சொல்வதற்குள்ளதாகவே நான் உன்னை அழைத்து வந்து விடுவேன். எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் நீ எனக்கு தெளிவாக சொல்லி கொடுத்ததை விட நான் தெளிவாகவே கற்றுக்கொண்டு விட்டேன் தாயே என்று சொல்கின்ற பொழுதுதான் என் மனம் இங்கு குளிர்ந்து கொண்டு இருக்கின்றது. வருகின்றதையும் வரப்போவதையும் நினைத்து நீ பயமோ பதற்றமோ அடையாதே. அந்த சோதனைக்கும் இன்னலுக்கும் இடையிலே மிக பெரும் மாற்றத்தை உருவாக்குவது இந்த பிரிதலின் புரிதல் என்பதுதான் என்பதை மறுத்தும் விடாதே. திடீரென்று உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரியாமல் நீ தவித்து கொண்டிருந்தால் உன் வெற்றியை தருவது நானாகத்தான் இருப்பேன் என்பதையும் உறுதியாக ஏற்றுக்கொள். நீ நினைத்தபடி நான் அல்லவா நடத்தி தரப்போகிறேன். உன் மனையில் எவ்வளவு தூரம் காத்து கொண்டு கிடப்பது என்பது அரிதான ஒன்றுதான். ஆனால் என் பிள்ளைக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டால் அதிலிருந்து நான் பின்வாங்கப் போவதே கிடையாது. நடப்பதும் நடத்தி வைப்பதும் இந்த தாய் வாராகியாக இருக்கும்போது உனக்கான வெற்றி செய்தி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இரு என் தங்கமே, உனக்கு நல்லதை நான் நடத்தி தரப்போகிறேன். ஓம் வராகி தாயே போற்றி.